எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசக ஓதக்கூடிய அன்பர்கள்லாம் எல்லாம் பொருள் உணர்ந்து ஓத ஏதுவாக இதுவரை இருநூற்று ஐம்பது பாடல்களுக்கு தனித்தனியாக விளக்கம் செய்து பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது பதினான்காவது தலைப்பான திருவுந்தியார், அதற்கு சில பகுதி பகுதிகளாக பிரித்து பொருள் சொல்ல விழைகிறேன். திருவுந்தியார் என்பது, உந்தி என்பது பெண்கள் கால்கள் இரண்டையும் நீ கீழே வைத்து கொண்டு பறவை போல் கையை மடக்கி உந்தி உந்தி பறந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு வகையாக இருக்கலாம் என்று உரையாசிரியர்கள் ஊகிக்கிறார்கள். இதில் என்ன என்றால் சிவபெருமானுடைய பரத்துவத்தை, வீரம் விளைவித்த அந்த பெருங்கருணையை அந்த அதையெல்லாம் வந்து சுட்டி இதில் பாடப்பட்டிருக்கின்றன. இதில் நாம் இப்பொழுது வந்து ம முதலாவதாக ஒரு நான்கு பாடல்கள் முப்புறம் எரித்த அந்த வீர வரலாறு, அந்த கருணை வரலாறு, மரக்கருணை வரலாறு என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட கருணை வரலாறு, சார்ந்தாரை காத்த வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது நான்கு பாடல்களிலே. அந்த முப்புறம் அசுரரை அழித்தார்கள் என்றால் அந்த வரலாற்றினை சிறிதாகவாவது தெரிந்து கொள்ள வேண்டும். சிவ மகாபுராணத்தில் மிகவும் விரிவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஞானத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு வரலாறாக அது அமைந்திருக்கிறது. நான் சுருக்கமாக இப்பொழுது சொல்கிறேன். ஏனென்றால் இந்த பாடலை பாடுபவர்கள், ஓதுபவர்கள் முப்புறத்தை அழித்தார் என்றால் அது என்ன முப்புறம் என்று தெரிந்து கொள்ளவில்லை என்றால் அதில் என்ன பயன் இருக்கிறது? அதனால் மிகவும் சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது என்ன என்றால், தாரக தாரகாசுரன் என்ற ஒரு அசுரன் இருக்கிறான். அவன் முருகப்பெருமானால் அழிக்கப்படுகிறான். அவன் பல ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள் வந்து தவம் செய்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வீரத்தோடு வாழ்ந்திருக்கிறான். அவன் இறந்தவுடன் அவனுடைய பிள்ளைகள் வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் என்ற மூன்று பேரும் சிந்திக்கிறார்கள். எப்படி இவ்வளவு வல்லமை பெற்றவர், இவ்வளவு வரம் பெற்ற அப்பா இறந்து விட்டாரே, நாம் இனிமேல் வந்து இறப்பே இல்லாத ஒரு வரம் வாங்க வேண்டும், அதுக்கு கடுமையாக தவம் செய்ய வேண்டும் என்று சொல்லி பிரம்மாவை நோக்கி தவம் செய்தால்தான் எளிதாக வரம் கிடைக்கும் என்று சொல்லி தவம் இருக்கிறார்கள். ஒற்றை காலில் நூறு ஆண்டுகளும், பூமியில் நூறு ஆண்டுகளும், காற்றே உணவாக கொண்டு பல ஆண்டுகளும், தலைகீழாக ஆயிரம் ஆண்டுகளும், கைகள் இரண்டையும் தூக்கி உச்சியில் தூக்கி நூறு ஆண்டுகளும் கடுந்தவம் புரிகிறார்கள். அப்படி கடுந்தவம் இருந்தால் அந்த தவமே என்ன என்றால் அக்னியாகி பல உலகங்களையெல்லாம் அழிக்க வல்லதாக ஆகிவிடும் என்பதால் பிரம்மதேவர் அவர்கள் முன்பு தோன்றி எதற்காக தவம் இருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, எங்களுக்கு இறைப்பே இல்லாத, எந்த உயிரினங்களாலையும் இறைப்பே இல்லாத எனக்கு எங்களுக்கு ஒரு பெருவாழ்வு வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். அதற்கு அது இயலாது, அது அதற்கு உங்களுக்கு யோகம் இல்லை, அது இயலாத ஒன்று, எனக்கு இயலக்கூடியதாக ஒன்று வினவுங்கள் தருகிறேன் என்று சொல்கிறார். அப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், எங்களுக்கு மூன்று புறங்களை கொடுங்கள், ஒரு மூன்று கோட்டைகளை கொடுங்கள், ஒரு வெள்ளிக்கோட்டை, தங்கக்கோட்டை, இரும்பு கோட்டை. அவை ப வானத்தில் சஞ்சரிக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும், நினைத்தால் சஞ்சரிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அவை ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை வானில் கூடும். அந் அந்த கூடும் பொழுது ஒரே வீரன் ஒற்றை அம்பால் அழிக்க வல்லவனாக இருந்து அழித்தானால் நாங்கள் மாண்டு போக தயாராக இருக்கிறோம். அப்படி அவன் அந்த நேரத்தில் செய்யவில்லை என்றால் அது அவை மீண்டும் பிரிந்து போய் அடுத்த ஆயிரம் ஆண்டுகள் கழித்து தான் ஒன்று கூடும் என்று சொல்லி அப்படி ஒரு வரம் கேட்கிறார்கள். உடனே அவர்களுக்கு வந்து அந்த வரத்தை கொடுக்கிறார்கள், கொடுத்து விடுகிறார். மூன்று கோட்டைகளை மயனை கூப்பிட்டு அவர்களுக்கு அமைத்து தருமாறு கேட்கிறார்கள். அவர்கள் என்ன என்றால் எல்லாம் சிவ வழிபாட்டில் உள்ளவர்கள், சிவ பெருமானையே ஏகரியாக முதன்மையாக கொண்டவர்கள். அவர்கள் அங்கே கட்டும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த ரிஷிகளுக்கு முனிவர்களுக்கான தவைச்சாலைகள், வேதங்கள் ஆகமங்கள் எல்லாம் கற்பிக்கக்கூடிய அந்த மண்டபங்கள், சிவாலயங்கள்லாம் வந்து அமைத்து தர்மத்தோடு எல்லோருமே வந்து சிவ வழிபாடு குடும்பம் குடும்பமாக அந்த நகரத்திலே உள்ளவர்கள் செய்ய இவன்னு இன்புற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். துன்பமே என்னவென்று அறியாமல் மிகவும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு என்ன ஒரு எண்ணம் இருக்கிறது என்றால், தேவர்களெல்லாம் முன்னோர்களாகிய நம்ம முன்னோர்களெல்லாம் அழித்தார்கள் என்று இந்த கோட்டையை இடம் பெற செய்து வேறு ஒரு நகரத்தில் அப்படியே இறக்குவார்கள். கோடிக்கணக்கான உயிர்கள்லாம் அழியும். இந்த ஒரு தவறு மட்டும் செய்கிறார்கள். தேவர்களெல்லாம் அவர்களை வந்து போரிட்டு வெல்ல வல்லவர்களாக இல்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் பிரம்மதேவரிடம் போய் சரணடைந்து எங்களை காக்க வேண்டும் என்று காக்க, அவர்களுக்கு வரம் நான் கொடுத்தவன், என்னால் அவர்களை அழிக்க முடியாது, அவர்கள் தர்மசீலர்கள், ஒரே வழி நீங்கள் தான் அழிக்க வேண்டும், நீங்கள் முயன்று சிவபெருமானை சரணடைந்து வினவுங்கள், அவர் ஒருவரால் தான் அதை செய்ய முடியும் என்று சொல்ல அவர்கள் சிவபெருமானை அங்கே போய் சரணடைகிறார்கள். அடைந்தவுடன் அவர் விவரத்தை கேட்டுவிட்டு, இது இயலாது, அவர்கள் தர்மசீலர்கள், அவர்கள் சிவதவம் செய்து கொண்டிருக்கிறார்கள், தர்மம் இருக்கக்கூடிய இடத்தில் அதர்மம் புக முடியாது, அதனால் அவர்களை அழிக்க முடியாது என்று சொல்லி நீங்கள் திருமாலை போய் நான் க கட்டளையிட்டதாக போய் சொல்லி திருமாலை போய் பாருங்கள் என்று சொல்கிறார்கள். திருமால் அவர்களை வந்து பார்க்கும்பொழுது கடுமையாக வந்து அவர்களை வந்து கோபப்படுகிறார். அவர்கள் மீது நீங்கள் வந்து சிவதவம் செய்து எல்லாவற்றையும் அடைந்து முற்றிலுமாக இந்த தேவ பதவிகளையெல்லாம் அடைந்து முற்றிலுமாக ஆணவத்தால் வழிபாட்டையே மறந்து விட்டீர்கள், வழிபாட்டிலிருந்து விலகி விட்டீர்கள், பொருள் செல்வம்தான் பெரிய பெரியது என்று நினைக்கிறீர்கள், இந்த மாயா காரியங்களிலே மயங்கி விட்டீர்கள். இப்பொழுது பலர் பல குலத்தவர்கள் எல்லாமே பெருமானையே வியாபார பொருளாகலாம் ஆக்கிவிட்டு பொருளே சதம் என்று நாடி நிற்கிறார்கள் இல்லையா? உண்மையான வழிபாடு இறைவன் மீது அன்பு இல்லாமல் அப்போ வந்து பேரழிவு தான் வரும். தவறு செய்தால் அங்கே எதிரே வந்து அரக்கன் தான் வலுப்பெற்று எழுவான் என்பதற்கு இது ஒரு ஞான வரலாறு. அதனால் என்னாலும் எதுவும் செய்ய முடியாது, அவர்கள் தர்மசீலர்கள் என்றவுடன் இவர்கள் எங் ஒன்று அவர்களை அழித்து எங்களை காத்து விடுங்கள், இல்லை என்றால் ஒரு பிரளயத்தை உண்டாக்கி எங்களையே அழித்து விடுங்கள் என்று அப்படி சொல்லும் பொழுது திருமால் இறைவன் திருவருளால் அவருக்கு ஒரு எண்ணத்திலே ஒரு கருத்து உதிக்கிறது. நீங்கள் போய் மீண்டும் வந்து திருந்தி இறைவனோட மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அந்த சிவதவம் செய்யுங்கள், சிவநாமம் உச்சரியுங்கள், சிவ பூஜை செய்யுங்கள், எப்பொழுதுமே வழிபடுவது போல் அன்போடு இறைவனை வந்து நன்றியோடு வழிபடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களை அனுப்பிவிட்டு தான் என்ன செய்கிறார், தன் மாயையெல்லாம் சேர்த்து ஒரு முனிவரை உருவாக்குகிறார். மொட்டைத்தலை முனிவரை வந்து கமண்டலத்தோடு உருவாக்கி, நீ இன்னும் நாலு பேரை உருவாக்கி கொள் என்று சொல்கிறார். உருவாக்கி கொள்கிறான். நீங்கள் மூன்று பேரும் வந்து நான்கு ஐந்து பேரும் வந்து திருபுரத்திற்கு செல்லுங்கள், முப்புறங்களுக்கு போ சென்று அந்த அசுரர்களுக்கு இந்த சுவடிகளை எல்லாம் போதியுங்கள் என்று சொல்லி அந்த கருத்தமைந்த சுவடிகளை கொடுத்து அனுப்புகிறார். அதில் என்ன என்றால் சிவ வழிபாடே கூடாது, இந்த சொர்க்கம் இதெல்லாம் சிவலோகம் என்பதெல்லாம் பொய், பூமியிலே இந்த உடலால் எந்த அளவுக்கு இன்பத்தை அனுபவிக்க முடியுமோ அதுதான் முத்தி பேறு, அதுதான் சொர்க்கம், வழிபாடே தேவையில்லை என்பதான கருத்துக்களை எல்லாம் அங்கே அவர்களுக்கு விதைக்க சொல்லி அனுப்புகிறார். அதே போல் அவர்களை கண்டு இவர்கள் விதைக்க தொடங்குகிறார்கள். நாரத முனிவர் தன்னை கண்ண காண வந்தவரிடம் அந்த முப்புராசுரர்களை மயக்கி சிவ வழிபாட்டிலிருந்து விடுவிப்பதற்காக சில சுவடிகளை கொடுத்து முனிவர்களை அனுப்பியிருக்கேன், நீ அவர்களை அணு அவர்களுக்கு அணுவ அறிமுகப்படுத்தி அதை அந்த அவர்கள் சென்ற அந்த கருத்தை நிறைவேற்ற ஏற்பாடு செய்கின்றவுடன் நாரத முனிவரும் அந்த முப்புராசுரர்களை பார்த்து, நீங்களெல்லாம் அந்த இவர்களெல்லாம் வந்து சிறந்த முனிவர்கள், ஞானிகள், வேத வித்தகர்கள், இவர்கள் எனக்கே தீட்சை கொடுத்திருக்கிறார்கள், நீங்கள் இவர்களை குருவாக கொண்டு அவர்கள் சொல்லும்படி கேளுங்கள் என்ன. உடனே நாரதரே சொல்வ சொல்லும்போது அவர்களை இவர்கள் குருவாக ஏற்றுக்கொண்டு முற்றிலுமாக சிவ வழிபாட்டிலிருந்து விலகி விடுகிறார்கள். அவர் மேலும் அசுரத்தனம் வந்து விடுகிறது, தர்மம் விலகி விடுகிறது, மூதேவி அங்கே முப்புறங்களிலே குடிபுகிறார்கள். பிறகு போய் எல்லோரும் சிவபெருமானை திருமால் பிரம்மன் இந்திராதி தேவர்கள்லாம் வேண்ட அவர் ஒரு தேரை வந்து செய்யுங்கள் என்று சொல்ல அற்புதமான ஒரு தேர் உருவாக்கப்படுது. சூரிய சந்திரர்களையே சக்கரங்களாக வைத்து உருவாக்கப்படுகிறது. அதை பிரம்மதேவர் தான் அதை ஓட்டி வரும்படி அமைக்கப்படுகிறது. அங்கே பெருமான் வந்து ஏறி நின்ற உடனே அச்சு முறிகிறது. அது ஒரு வரலாறு இருக்கிறது. அப்பொழுது முப்புறங்கள் ஒன்று கூடுகின்றன. கூடும் பொழுது உடனே பிரம்மதேவர் சொல்கிறார், உடனே இறைவா நீங்கள் வந்து வில்லை வளைத்து அம்பை எய்துங்கள் என்று சொல்லி மேருமலையையே வில்லாக வளைத்து திருமாலை அங்கே அம்பாக வைத்து அக்னியை அதன் நுனியில் வைத்து அப்படி ஏற்பாடு செய்து கையில் வைத்திருக்கிறார். பெருமானிடம் இவ்வாறு சொல்ல அந்த முப்புறங்களை பார்த்து அப்படி சிரிக்கிறார் இறைவன். உடனே எரிந்து விடுகின்றது. உடனே பிரம்மதேவர் மன்னிப்பு கேட்கிறார். ஐயா, சிவபரத்துவத்தை உணராமல் நான் இப்படி சொல்லி இறைவா என்னை மன்னித்து விடுங்கள், இருந்தாலும் அவர்கள் அப்படி வரங்கேட்டிருப்பதால் நீங்கள் அந்த அம்பை விடுங்கள் என்று சொல்கிறார். அப்புறம் அம்பை விட்டு முப்புறங்களும் வந்து முற்றிலுமாக எரிந்து விடுகின்றன. அதில் வந்து மூவர் மட்டும் எந்த சூழ்நிலையிலும் இவ்வளவு இறைவனுக்கு எதிரான போக்குகள் போய் ஆத்திகர்களாக இருக்கக்கூடிய பலரும் வந்து உள்ளேயே இருந்து கொண்டு இறைவனை வியாபார பொருளாக்கி பொருளே வந்து பெருசு என்று இருக்கக்கூடியதும், அப்புறம் இறைவனுக்கு எதிரான போக்குகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையும், இதர இறைவனுக்கு எதிரான தாம் வழிபடும் இறைவனையே ஆதரிக்கக்கூடிய இறை வழிபாட்டல்கள் இருக்கக்கூடிய சூழலையும், நம்மை போல இறை வழிபாடே இறை வந்து தவம் என்று சொல்லி இறைவனை விடாது வந்து பற்றி நிற்கக்கூடிய அது போல மூவர் அங்கே இருக்கிறார்கள். அந்த முப்புறத்தில் அந்த முப்புறங்கள் எரிக்கப்பட்ட பொழுது அந்த மூவரை அழியாமல் பாதுகாத்து இருவரை தன் கோயில் வாய்தல் காவலராக ஏவிய பின்னே ஒருவரை தன்னை நடமிடும் பொழுது மத்தளம் வாசிக்க விடுகிறார் என்பது வரலாறு. இது அடிப்படை வரலாறு தெரிந்து கொண்டுதான் நாம் வந்து பாடலை பார்க்க வேண்டும். நான் மிகவும் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். முன்னதாக கோமல் சேகர் யூடியூபில் புராணங்களை எல்லாம் வந்து பதிவு செய்திருக்கிறேன். பிளேலிஸ்டில் போய் தேடி பார்த்தால் உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி, இப்பொழுது முதல் பாடல். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தீபுர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தீபுர. வளைந்தது வில்லுன்னா மலையை போய் யாராலையும் வளைக்க முடியுமா? இறைவன் நினச்சா எது வேணாலும் செய்ய முடியும். கருவலாம் இன்றியே கருவலாமாயவன் விச்சதன்றியே விளைவு செய்யக்கூடிய பெருமான் மேருமலையே வில்லாக வளைக்கிறார். விளைந்தது பூசல், அங்கே போர் ஏற்பட்டது. உழைந்தன முப்புறம் வந்து உந்தீபுர வளைக்கிறாரு. வளைக்கிறதுக்குள்ளேயே வந்து சிரித்த உடனே அழிந்து விட்டன அல்லவா இவன். உழைந்தனா அழிதல் வருந்துதல் என்று ஒரு பொருள், அழிதல் என்று பொருள். முப்புறம் வந்து அழிந்து விட்டன. உந்தி பறை என்றால் நாம் உந்தி பரப்போமாக என்று இந்த பறவை போல கையை வைத்துக்கொண்டு பறப்பது போல இந்த பெண்கள் குதித்து ஆடக்கூடிய ஒரு ஆட்டம். ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பறனா மூன்று புறங்களும் ஒருங்கே ஒரே நேரத்தில் அழிந்து விட்டன என்று வெந்து தீயில் வெந்து அழிந்து விட்டன என்று உந்தி பறை என்பது முதல் பாடல். இரண்டாவது பாடல் ஈரம்பு கண்டிலன் ஏகம்பர் தங்கியில் ஓரம்பே முப்புறம் உந்தி பறை. ரெண்டு அம்பு வைத்துக் கொள்ளவில்லை, அம்பாரா தோழியில் நிறைய அம்புகளை வைத்துக் கொள்ளவில்லை, ஒரே அம்பு தான் வைத்திருந்தார் பெருமான். அந்த ஒன்றிலேயே எல்லாமே அழிந்து விட்டன என்று சொல்லி முப்புறமும் அழிந்து விட்டன என்பதாக பாடுகிறார். ஈரம்பு கண்டிலம், பெருமானுடைய கையில் ஒரு அம்புக்கு மேலே எதுவுமே இல்லை. ஏகம்பர் கையில் ஒரு அம்பு தான் இருந்தது, முப்புறம் அழிந்து விட்டது. சிரித்த உடனே தான் அழிந்து விட்டது இல்லை. ஒன்றும் பெருமிகை உந்தி பெற, அந்த அம்பு கூட அவருக்கு தேவையில்லை. இவரெல்லாம் ஆணவத்தோடு நம்மால் தான் இறைவன் நம்மளோட உதவியால் அழிகிறார் என்று நினைக்கிறார் பாருங்க. நீ எல்லாம் தேவையில்லடா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு நாடகம்.
ஒன்றும் பெருமிகை, அந்த அம்பு கூட அவருக்கு பெருமிகை, சிரித்தே அழித்து விட்டார் என்று சொல்லி அந்த வரலாறு அங்கே சொல்லப்படுகிறது. மூன்றாவது பாட்டு தச்சு விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சு முறிந்தது என்று. இந்த மயனால் செய்யப்பட்ட அந்த தேரை சூரிய சந்திரர்கள் அந்த சரஸ்வதி லட்சுமியெல்லாம் மணிகளாக தொங்கி பேரலங்காரங்கள்லாம் செய்கிறார்கள். அந்த தேரில் பெருமான் அடி எடுத்த உடனே அச்சு எடுத்து வைத்த உடனே அச்சு முறிந்து விட்டதுன்னா பெருமானுடைய ஆற்றல் வன்மை எவ்வளவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட வழியை தேர் செய்திருப்பார்கள். பெருமான் வந்து அடி எடுத்து வைத்த உடனே அச்சே முறிந்து விட்டதான். அப்படிப்பட்ட தச்சு விடுத்தலும்னா தைத்து விடுத்தலும் என்று சொல்லி உருவாக்கி விழ விடுத்தலும், அந்த தேரை உருவாக்கி ஓடுவதற்கு தகுதியாக்கி விடுத்தலும், தாமடி இட்டலும் பெருமான் அடி வைத்தவுடன் அச்சு முறிந்தது என்று உந்திபறை என்று சொல்லி பெருமானுடைய ஆற்றலை இங்கே வந்து சொல்கிறார்கள். அழிந்தன முப்புறம் உந்திபர என்பது மூன்றாவது பாடல். நான்காவது பாடல் உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கே உந்திபர. அங்கே பாருங்க, இந்த இவ்வளவு இழி நிலையிலையும் இறைவனுக்கு எதிரான போக்குகள் உள்ள நிலையிலையும் வழிபாடு செய்யக்கூடியவனே வழிபாடு செய்ய செய்யக்கூடிய தலங்களுக்கும் வழிபாட்டு இறைக்கும் எதிரானவர்களுக்கு ஆதரவான போக்குடைய இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த கீழ்நிலையெல்லாம் இருந்ததாக தெரியவில்லை. அப்படி இருந்த அந்த ஒரு சூழ்நிலையிலையும் இறைவனுடைய வழிபாடை விடாமல் முப்புர அசுரர்கள் அந்த அசுரர்களைச் சேர்ந்த மக்கள் எல்லாம் அந்த சிவ வழிபாட்டிலிருந்து விலகினாலும் இறைவனை விடாமல் பட்டு நின்று தம்மை இறைவனுக்கு அர்ப்பித்து சரணாகதி மனநிலையோடு வழிபட்ட அந்த மூன்று பேரை வந்து உய்ய வல்லார், அவர்கள் வந்து காப்பாற்றப்பட வல்லவர்கள் இறைவனால். மூவரை காவல் கொண்டு அவர்களுக்கு தீ பிழம்புகளால் அவர்கள் எரிந்து போகாமல் அவர்களை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தி பெற. அந்த அம்பை அதுக்கப்புறம் பெருமான் எய்துறார் இல்லையா? அப்படி வந்து ஒருங்கே ஒரு இடத்துல எரிகிற அந்த முப்புறத்தில் மூவருக்கு மேலால் தீப்படாமல் வந்து செ அவர்களை காக்கக்கூடிய பெருமான்னா இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இளமுலை பங்கன் என்று உந்தி பெற என்று சொல்லி இதை தனபாரங்கள் பரஞானம் அபரஞானம் என்று இரு தனபாரங்களை தாங்கி உலக உயிர்களை எல்லாம் முப்பத்தி ரெண்டு அறங்களை செய்து ஊட்டி வளர்க்கக்கூடிய அம்மையை ஒரு பாகமாக தன் சக்தியை ஒரு பாகமாக வைத்திருக்கக்கூடிய பெருமானை போற்றி நாம் வந்து உந்தி பரப்புவோமாக என்று சொல்லி இந்த பாடல் வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா சுதமன், சுசீலன், சுபுத்தி என்ற மூன்று அரக்கர்கள் என்று அந்த இது பூஜை செய்து சிவ பூஜையிலிருந்து வழுவாது இருந்தவர்களை வந்து சொல்வார்கள். அவர்களை வந்து மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவருக்கு அருள் செய்தார் என்று சொல்லி நம்ம பாடல் திருவண்ணாமலை. அடுத்தது ஞான சம்பந்த இது சுந்தரமூர்த்தி சாமிகள் திருப்பங்கூரில் அற்புதமாக அதை பாடியிருக்கிறார். மூவெயில் செற்ற, மூ எயில்னா மூன்று கோட்டைகள், செற்ற அழித்த ஞான்று உய்ந்த மூவரில் இருவர் நின் கோயில் வாய்தல் காவலராக ஏவிய பின்னை ஒருவர் நீ கரி காடரங்காக மானை நோக்கியோர் மானடம் மகிழ மணிமுழா முழக்கு என்று அருள் செய்த தேவதேவனின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புங்கூருளானே என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் திருப்புங்கூரிலே இதை பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்லி, எந்த நிலையிலும் நாம் வந்து வழிபாடு உள்ளவர்கள் வழிபாட்டு நெறி அல்லாதவர்களோடு தொடர்பை முற்றிலுமாக விட வேண்டும். வழிபாட்டு ஸ்தலங்களுக்கும் வழிபாட்டு இறைவனுக்கும் எதிரடையான கருத்து கொண்டவர்களுடைய தொடர்பை அறவே விட வேண்டும். இல்லை என்றால் அவருக்கு என்ன அழிவோ அந்த அழிவுக்கு மேல் அழிவு வரும். ஏனென்றால் அவர்கள் அறியாமல் அந்த தவறுகளை செய்கிறார்கள். நாம் அறிந்தே அவர்களோடு வந்து தொடர்பு படுகிறோம் என்றால் நமக்கு பேரழிவு ஏற்படும் என்ற இது எச்சரிக்கையாகவும் அன்பர்கள் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வரலாற்றிலிருந்து இந்த கருத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.